Hey guys, Lucky Bhaskar, Harsha Mehta மாதிரி பொருளாதார குற்ற பின்னணிகளை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஏன் தெரியுமா? சாதாரண நிலையில இருக்க மக்களும் பெரிய தொழில் நிறுவனங்களும் டாக்ஸுங்கிற வார்த்தையை கேட்டாவே கொஞ்சம் பயப்படதான் செய்யறாங்க. இப்படி ஒரு சூழல்ல இந்த மாதிரியான நபர்களை பத்தி கேட்டாலோ இல்ல இவங்க செஞ்ச விஷயங்களை பத்தி தெரிய வந்தாலோ எப்படி இவங்களால முடியுது அப்படின்னு ஒரு ஏக்கமான பொறாமையும் இருக்கவே செய்யுது. சரி, ஏன் இந்தியால டாக்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஒரு விதமான வெறுப்புணர்வு ஏற்படுது? டாக்ஸ் பே பண்றது அவ்வளோ கஷ்டமா? இல்ல மக்கள் நேர்மையா இருக்கிறத விரும்பாம இருக்காங்களா? நம்ம மக்கள் அரசாங்கத்துக்கும் இந்த நாட்டோட நல்லதை பத்தியும் நினைக்காத ஆட்கள் இல்ல. ஆனா அந்த வரி அவங்களோட வருமானத்தை மீறின விஷயமா மாறும்போதுதான் அந்த சுமையை தாங்க முடியாம அவஸ்தைப்பட வேண்டிய சூழல் உருவாகுது. இது சாதாரண மக்களுக்கு மட்டுமான பிரச்சனையா இருக்கிறது இல்ல. பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களுக்கும் புதுசா பல தொழில் முயற்சிகளை உருவாக்க நினைக்கிற இளம் தொழில் அதிபர்களுக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. உள்நாட்டு உற்பத்தி, வெளிநாட்டு ஏற்றுமதி, இது மட்டும் இல்லாம எல்லா நிலையிலுமே இது ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணி இருக்குன்னே சொல்லலாம். சரியான புரிதல் இல்லாம வரி பத்தின விஷயங்களை தவறா புரிஞ்சுக்கிறதும் ஒரு கசப்பான உணர்வை தரக்கூடியதா இருக்கு. ஒவ்வொரு பட்ஜெட்லயும் எந்த மாதிரியான வரி குறைப்பு நடவடிக்கை இருக்குன்னு ஆவலோட எதிர்பார்த்து அதுல எப்போ ஏமாற்றம் மட்டுமே ஏற்படுற நிலையும் இங்க இருக்கு. பண்ணுக்கு ஒரு வரி, பண்ணுக்குள்ள இருக்க கிரீமுக்கு ஒரு வரின்னு ஏகப்பட்ட வரி செலுத்தும் முறைகளும் ஸ்டேட் ஜிஎஸ்டி, சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு பல வகையான ஜிஎஸ்டி வரிகளும் இன்னும் குழப்பத்தையும் இன்னும் அதிகமான வரிகளையும் மட்டுமே தரக்கூடியதா இருக்கு. எல்லாத்தையும் தெளிவா புரிஞ்சு அதுக்கேத்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்றது மட்டுமே ஒவ்வொரு பிப்ரவரி மார்ச் மாசத்தோட முக்கியமான வேலையா இருக்கும். இந்தியால அடிப்படையான வருமான வரியோட விகிதமே அதிகமா இருக்கு. 10 லட்சத்துக்கும் அதிகமான சம்பளத்துக்கு அதிகமான வரி இருக்கிறதால அது ஒரு நடுத்தர நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு போக நினைக்கிற மக்களுக்கு பெரிய சுமையா மாறுது. அதை விட அத்தியாவசிய பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரியும் ரொம்பவே பிரச்சனைக்குள்ளாக்குற விதமா இருக்கு. சமையல் எரிவாயு, மின் உபகரணம் இதெல்லாம் அதிக வரியோட விற்கப்படுது. மக்களோட அன்றாட பயன்பாட்டுக்கான விஷயத்துக்கு கூட அதிகமான விலையை செலுத்த வேண்டியதா இருக்கு. சம்பளத்திலிருந்து நேரடியா பிடிக்கப்படுற வரியும் மக்கள் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை முழுசா பார்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்படும் சூழலும் உருவாகுது. இறக்குமதி செய்யப்படுற பொருளுக்கும் அதிகமான சுங்க வரிகள் இருக்கிறதால பல தொழில் வாய்ப்புகளும் பாதிக்கப்படும் சூழல் இருக்கு. இதெல்லாத்தையும் விட மக்களுக்கான அடிப்படை வசதிகள்ல சரியான முறையில கொடுக்க முடியாம இருக்கிறது வரிகளின் மேல மக்களுக்கு இருக்க வெறுப்புணர்வை இன்னுமே அதிகமாக்குது. வரி செலுத்துறதால என்ன பயன் இருக்கு, வரி பணம் எங்க போகுதுன்னே தெரியலையே, இப்படி புலம்புற சூழ்நிலையும் இருக்கு. குறைவான வருமானம் கொண்ட நடுத்தர மக்களுக்கு கூட அவங்க வாழ்வாதாரத்துல ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. கம்மியான வருமான குழுவுல இருக்க மக்களுக்கு இது பெரிய பாதிப்பை தருது. சரியான முதலீட்டை கூட செய்ய முடியாம மக்கள் ரொம்ப குழப்பத்திலே இருக்காங்க. இவ்ளோ விஷயம் மக்களுக்கு வரி மீதான எண்ணத்தை எதிர்மறையா செயல்பட வைக்குது. இதுக்கு நிலையான தீர்வுகளை அரசாங்கம் தான் எடுக்கணும். அதே போல மக்களும் வரி மீதான அவங்களோட அடிப்படை கருத்துக்களை சரியா மாத்திக்க முயற்சி பண்ணணும். மக்கள் சில முக்கியமான வரி விலக்குகளை பத்தி தெரிஞ்சு அதை சரியா பயன்படுத்துறது மூலமா நல்ல பலன்களை பெற முடியும். இப்ப இருக்க சில முக்கியமான டாக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் பத்தியும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்ல சொல்யூஷனை தர முடியும். நம்பர் 1, முதலீடாகவும் சேமிப்பாகவும் இருக்க சில விஷயங்கள் மூலமா உங்களோட சம்பளத்துல இருந்து ஒரு பகுதியை வரி விலக்குக்கான நிதியா பயன்படுத்தலாம். இதற்கான வரி விலக்கு 1,50,000 இருக்கும். இதுல EPF, LIC, PPF, ELSS இதெல்லாம் அடங்கும். இது மட்டும் இல்லாம வீட்டு கடனுக்கான அடிப்படை தொகையிலுமே வரி விலக்குகள் இருக்கு. 80C பிரிவின் கீழே இதுக்கான வரி விலக்கை நம்ம சரியா பயன்படுத்திக்க முடியும். அடுத்து நம்பர் 2, 80D பிரிவுல இருக்க மருத்துவ காப்பீடை பத்தி பார்க்கலாம். நம்ம மக்கள் எப்பவுமே மருத்துவத்துக்காக செலவு செய்யறத விரும்பவே மாட்டாங்க. எப்பவும் ஏதாவது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது ஒரு பாதுகாப்பான விஷயமா நினைக்கிறாங்க. அதுக்கான தேவையும் அவசியமும் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடியெல்லாம் இன்சூரன்ஸ்னாலே ஒரு அபசுகுணமான விஷயமா நினைச்சாங்க. ஆனா இப்போ ஒரு சாதாரண வேலையில இருந்தா கூட அவங்க வேலை செய்யற கம்பெனி மூலமா ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறத ரொம்ப அவசியமான செயலா உணர்ந்துட்டாங்க. இந்த மாதிரியான காப்பீடுகளுக்கும் வரி விலக்குகள் இருக்கு. இதை சரியா கிளைம் பண்ண முடிஞ்சா உங்களோட எதிர்காலத்தையும் பாதுகாக்கலாம். அதே சமயம் உங்களோட வரி சுமையை கூட குறைக்க முடியும். அடுத்து நம்பர் 3, கல்வி கடன் கூட இப்ப எல்லார்கிட்டயும் ரீச் ஆகிருக்க ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். படிக்கிறதுக்கு காசு செலவு பண்ண முடியாம எவ்வளோ பேர் படிப்பு பாதியிலே கைவிட்ட காலம்லாம் போயிருச்சு. இப்ப வெளிநாட்டுல இல்ல உள்நாட்டுல கூட நீங்க விருப்பப்பட்ட உயர்கல்வியை மேற்கொள்ள கல்வி கடன்களுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இதுக்கும் வரி விலக்குகள் இருக்கு. 8 லட்சம் ரூபாய் வரையான இந்த கல்வி கடன் 80E பிரிவின் கீழே ஏற்றுக்கொள்ளப்படுது. இதன் கீழே உங்களுக்கு இருக்க கல்வி கடனுக்கான வட்டியை கூட முழுமையா கழிக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச படிப்பையும் முடிச்சு அதன் மூலமா உங்களோட வரி பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். அடுத்து நம்பர் 4, 80G பிரிவின் கீழே நன்கொடைகளுக்கு முழுசா 100% இல்ல 50% வரி விலக்குகள் அளிக்கப்படுது. பல்வேறு வகையான அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகள் மூலமா வர டொனேஷன்ஸ், தேசிய நிதி மற்றும் பிரதமரோட நிவாரண நிதியும் இந்த பிரிவுக்கு கீழே வரும். அடுத்து நம்பர் 5, வீட்டு கடன் தொகைக்கான வரிய பிரிவு 24 கீழே சுமார் 2 லட்சம் வரைக்கும் நீங்க பெறலாம். 80EE பிரிவுக்கு கீழே நீங்க வாங்குற முதல் வீட்டு கடன் மேல ரூபாய் 50,000 வரை அதிகமான வரி விலக்கையும் பெற முடியும். அடுத்து நம்பர் 6, அதே போல உங்களுக்கு இருக்க சொத்துக்களை விற்று அதன் மூலமா நீங்க புது வீடு வாங்குனா இல்ல அங்கீகரிக்கப்பட்ட பத்திரங்கள்ல அந்த தொகையை முதலீடு செஞ்சா உங்களுக்கு 54வது பிரிவின் கீழே வரி விலக்கு இருக்கும். அடுத்து 7, பிரிவு 10, 14 நேரடியான பணியாளர் நலன்களுக்கான வரி விலக்குகள் இருக்கு. இதன் மூலமா வீட்டு வாடகையான HRA, வருடம் ஒரு முறை மேற்கொள்ளும் பயண செலவுக்கான டிராவல் அலவன்ஸ் இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அடுத்து நம்பர் 8, 80CC பிராக்கெட்ல D. இதுக்கு உங்களோட சேமிப்பு கணக்குல இருக்க தொகைக்கு தேசிய ஓய்வு ஊதியத்தின் அதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீமுக்கு கீழே கூடுதலா 50,000 ரூபாய் வரைக்குமான வரி விலக்கு பெற முடியும். அடுத்து நம்பர் 9, அதே மாதிரி 80TT பிராக்கெட்ல A, உங்க சேமிப்பு கணக்கோட மதிப்புக்கு 10,000 வரைக்குமான வரி விலக்கும். 80TTB இதுல மூத்த குடிமக்களுக்கு 50,000 வரை வரி விலக்கும் பெற முடியும். அடுத்து நம்பர் 10, உங்களோட வருமானம் 5 லட்சத்துக்கும் குறைவா இருந்தா 87A பிரிவின் அடிப்படையில 12,000 வரையிலான வரி விலக்க பெற முடியும். இந்த மாதிரியான வரி விலக்குகளை சரியான முறையில அதோட பலன்களை புரிஞ்சுகிட்டு பயன்படுத்த முயற்சி பண்ணணும். சாதாரண மக்களுக்கு இந்த டாக்ஸ் எக்ஸம்ஷன் சிறப்பான முறையில உதவ முடியும். இதை சரியா பயன்படுத்த உங்களோட இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸை சரியான நேரத்துல பதிவு செஞ்சு பலன் பெறலாம். கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச உங்க பணத்தை பெருமளவு சேமிக்கவும் முடியும். சரியான நிதி ஆலோசகரை அணுகி இதை பத்தின முழு தகவல்களை பெற்று அதற்கு பிறகு பயன்படுத்துங்க. சரியான புரிதல் இல்லாமலே நியாயமான வரிகளை இன்னும் சுமையா நினைக்கிறத தவிர்க்க இந்த மாதிரியான டாக்ஸ் எக்ஸம்ஷன்ஸை பயன்படுத்தலாம். தனி மனிதர்கள் அவங்களோட டாக்ஸ் பிளானிங்கை முறையா செய்யறது சிறப்பான முடிவா இருக்கும். உங்களோட மாத பட்ஜெட்டுக்காக நீங்க எடுக்கிற முயற்சி விட இன்னும் அதிகமான நேரத்தை இந்த டாக்ஸ் பிளானிங்காகவும் ஒதுக்கணும். ஐடிஆரை பதிவு பண்ற நேரத்துல அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதையும் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறதையும் இந்த திட்டமிடல் தடுக்க முடியும். போலியான தகவல்கள் மூலமா உங்களோட ஐடிஆரை செலுத்தாம இருக்கிறது தேவையில்லாத அபராதத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கும். டிடிஎஸ் வழியா தான் உங்களோட வரிகள் செலுத்தப்படுதா அப்படின்னு சரி பார்க்கறதும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு தகுந்த விதிகளை பயன்படுத்தி நீங்க சம்பாதிக்கிற பணத்தை மிச்சப்படுத்தவும் சேமிக்கவும் முயற்சி பண்ணலாம். இதுவே நீங்க ஒரு வணிக நிறுவனத்தை நடத்தும் ஒருத்தரா இருந்தா உங்களுக்கான வரிகளையும் கட்டுப்பாடுகளையும் தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு மட்டுமில்லாம உங்க நிறுவனத்தோட எதிர்காலத்துக்கும் நல்லதா இருக்கும். ஜிஎஸ்டி பதிவு பண்றதுக்கு தேவையான வருமானம் இருக்கிறதையும் உறுதிப்படுத்திக்கலாம். உங்களோட எல்லா ஜிஎஸ்டி வரிகளையும் சரியான நேரத்துல சரியான தேதியில பதிவு செய்யறதும் அவசியம். உங்க நிறுவனத்தோட பண பரிவர்த்தனைகள் எல்லாமே சரியான டிடிஎஸ் பிடிக்கப்படுறத உறுதி செஞ்சுக்கங்க. இது தவிர MSMEன்னு சொல்லப்படுற ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸுக்கு நிறைய மானியங்கள் இருக்கும். நீங்க மேனுஃபேக்சர் செய்யற பொருட்களுக்காக இயந்திரங்களை இறக்குமதி செய்யணும்னா அதுக்கான டெப்ரிசியேஷனை பயன்படுத்தி உங்களுக்கான வரியின் அளவை குறைக்கலாம். எந்த அளவிலான வணிக நிறுவனமா இல்ல தொழில் நிறுவனமா இருந்தாலும் உங்களோட வரவு செலவுகளை சரியான கணக்குல வச்சுக்கிறது ரொம்பவே அவசியம். உங்களுக்கான எல்லா தகவல்களையும் சரியா கொடுக்க முடிஞ்ச ஒரு ஆடிட்டரை தேர்வு செய்யறதும் அவங்க மூலமா இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க புரிஞ்சுக்கிறதும் உங்களுக்கு நல்ல பலனை தர முடியும். பொய்யான செலவுகளையும் போலியான பில்களையும் பதிவு செய்யறத தவிர்த்தாலே உங்களோட நிறுவனத்தின் மேல ஒரு நிலையான நம்பிக்கையை ஏற்படுத்திக்க முடியும். இன்னும் நிறைய ஆட்டோமேஷன் டூல்ஸ் இருக்கவே செய்யுது. அதை உபயோகிக்கிறது மூலமா ரொம்ப சுலபமா இது இருக்கும். இதை தவிர அரசாங்கத்தோட பட்ஜெட்டை சரியா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான வரிகளை பத்தி தெரிஞ்சுக்கவும் உதவும். Start up India, skill India, make in India போன்ற பல திட்டங்களை பதிவு செஞ்சு உங்களுக்கான பல நன்மைகளை பெறலாம். முறையான திட்டமிடல் இருந்தா உங்களுக்கு வரி செலுத்துறது ஒரு சுமையா இருக்கவே செய்யாது. இந்த நாட்டோட நன்மையை கருத்தா கொண்டு தனிநபரோ இல்ல நிறுவனமோ உங்களுக்கான வரிகளை சரியா செலுத்துறது உங்களுக்கு மட்டும் இல்லாம நாட்டோட பொருளாதார நிலையை கூட சரிப்படுத்த உதவும். அரசுகள் மாறலாம், அரசாங்கமும் மாறலாம். ஆனா நம்ம மக்களோட நாட்டு பற்றி எப்பவும் மாறவே கூடாது. ஏதோ சில தவறான செயல்முறைகளை மட்டும் குறை சொல்லி நம்மளோட கடமையை நம்ம செய்ய தவறக்கூடாது. ஒவ்வொருத்தரும் சரியான முறையில செலுத்தும் வரி தொகை தான் இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம channels Beyond the Ordinary and Body and Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.